டே தம்பி, நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போவோம், சாமி கும்பிடுவோம். ஆனால் எல்லா கோயில்லையும் ஒரு சிறப்பு அம்சங்கள் இருக்கும். அந்த சிறப்பு அம்சங்கள் நமக்கே தெரியாமல் இருக்கும். ஏதோ தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்போம். இன்னும் அதை பற்றி தெரியாத விஷயங்களும் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது திருவண்ணாமலை. திருவண்ணாமலைனா கிரிவலம் தெரியும், கிரிவலத்துக்கு ஒரு கதை இருக்குன்னு தெரியும், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். திரு அண்ணாமலை மருவி திருவண்ணாமலையே ஆயிடுச்சு. இங்கே வந்து மலையே லிங்கமாக அமர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே வந்து ஃபேமஸ்ஸு. இது வந்து அக்னி மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் அக்னியாகவே இருந்து அதை அப்படியே காலப்போக்கில் மலையாக உருவாக்கி மலையாக இப்போ வந்து இருக்குது அப்படிங்கிறது ஃபேமஸ்ஸு. பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலம் இது. அந்த இந்த ஸ்தலம் உருவாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பிரம்மா விஷ்ணு வழக்கம் போல் சண்டை போட்டுக்கிட்டாங்க, யார் பெரியவங்க யார் பெரியவங்க யார் பெரியவங்கன்னு. அப்போ வந்து ஒரு அசரீரி வந்து அக்னி பிழம்பாக தோன்றி என்னோடய அடியும் முடியும் வந்து யார் கா பார்த்துட்டு வரீங்களோ அவங்களே வந்து பெரியவங்கன்னு ஒத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லும்போது விஷ்ணு வந்து மேலே போயிட்டுருக்காரு, விஷ்ணு வந்து கீழே போயிட்டுருக்காரு கீழே போயிட்டுருக்காரு பிரம்மா வந்து அன்னப்பறவையில் மேலே போயிட்டுருக்காரு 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 விஷ்ணு வந்து வராக ரூபம் எடுத்து கீழே போயிட்டுருக்காரு. கீழே போய் போய் தோண்டி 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 பார்த்தா அவரால் முடியல. அவர் ஒத்துக்கிட்டார், என்னால் முடியல சாமி அப்படின்னு. இவர் அந்த சிவனோட சிவனுடைய தலையிலேருந்து ஒரு தா தாழம்பூ, அந்த தாழம்பூ வந்து வந்துகிட்டு இருக்கு. அதை பிடிச்சிட்டு வந்துட்டார் இவர் பிரம்மா. பிரம்மா வந்து சொல்கிறாரு, இப்போ வந்து நான் வந்து உங்கள் முடியை பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சி இந்த தாழம்பூ அப்படின்னதும் தாழம்பூ வந்து சாட்சி சொல்லுது, ஆமாம் நான் நான் அவர் தான் பா பிடிச்சாரு பார்த்துட்டாரு அப்படிங்கும்போது இவர் செம கோவம் வந்து சிவபெருமானுக்கும் வந்து இவ்வளோ பெரிய பொய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் உங்களுக்கு வந்து எங்கேயுமே வந்து ஸ்தலம் இருக்காது, பூஜைக்கு தாழம்பூ இருக்காது அப்படின்னு வந்து சாபம் கொடுக்குறாரு. இந்த அக்னி ஸ்வரூபம் எடுத்த ஸ்தலம் தான் இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலையை வந்து நினைச்சாலே முக்தி தரும். நீங்கள் எங்கே வேணாலும் உலகத்தில் எங்கே வேணாலும் நினைங்க, திருவண்ணாமலை அப்படின்னு நினச்சி நீங்கள் நினச்சிங்கனாலே முக்தி தரக்கூடிய ஒரு ஸ்தலம் திருவண்ணாமலை தான். அதுவும் இல்லாமல் இங்கே தாயார் பார்வதி அவர்கள் உண்ணாமலை அம்மாவை அமர்ந்து தவம் இருந்து தன்னுடைய கணவன் சிவபெருமானுடைய சரிபாதி இடம் கேட்டு தவம் புரிஞ்சு உட்காந்த இடம் திருவண்ணாமலை தான். அவருடைய தவத்தை மெச்சி அருள் புரிஞ்சு சிவபெருமான் அவர்கள் தன்னுக்கு தன்னுடைய உடம்புல சரிபாதியாக இடபாகமாக பார்வதி வந்து அணைச்சிக்கிட்டாங்க.
அதுவும் இல்லாமல் இங்கே இருக்க ராஜகோபுரம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இரநூத்தி பதினேழு அடி. அதாவது தென்னிந்தியாவில் இரண்டாவது உயரமான ராஜகோபுரம். இப்படி இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இங்கே அருணகிரிநாதர் பிறந்திருக்காரு. இதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் கிரிவலங்கள் எப்பப்போ பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களுக்காக பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதுவும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.